Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்மளுடைய கனவுல வெற்றிலை பாக்கு வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெற்றிலை பாக்கு நம்மளுடைய கனவுல வந்துச்சுன்னா நமக்கு வந்து இறை அருள் வந்து கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து அர்த்தம். அது மட்டும் இல்லை, கடவுள், பெரியவர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதங்கள், அப்புறம் ஆதரவு, அவங்களுடைய சப்போர்ட்லாம் வந்து நமக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லை, நம்ம எதிர்பாராத காரியத்தில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுது. நமது வந்து சில முயற்சிகள் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருப்போம்ல, அது எக்ஸாம்ஸாக இருக்கட்டும் சரி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெற்றி அடைய போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. நீங்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து நினச்சிருப்பீங்க, இந்த விஷயம் வந்து நம்ம செய்யலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வந்து உங்கள் மனசில் வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும்போது உங்களுக்கு இந்த வெற்றிலை பாக்கு கனவுல வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது வெற்றி அடைய போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. அதே மாதிரி இந்த வெற்றிலை பாக்கு வந்து வாங்குற மாதிரி வந்து கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இனிமேல் நல்ல பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. வாழ்க்கையில் எல்லாமே வந்து நல்ல வெற்றியாக பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு வந்து ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லை, பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து போக போகுதுன்னு சொல்லிட்டு தான் வந்து அர்த்தம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சுப காரியங்கள் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து அர்த்தம். வெற்றிலை பாக்கு இல்லாமல் எந்த ஒரு சுப காரியமும் வந்து நடக்காது. இந்த வெற்றிலை பாக்கு நம்மளுடைய கனவுல கண்டாலே வந்து வீட்டில் வந்து நல்ல காரியங்கள், அது வந்து திருமணம், சீமந்தம், ஒரு நல்ல தொழில் விருத்தி, இது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விசேஷங்கள்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம்ல, அந்த விசேஷங்கள் எல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.